அழகின் ரூபமாய் அமைதியின் உருவமாய் அன்பை பொழிபவள் லலிதை, பேரன்பை பொழிபவள் லலிதை. அழகின் ரூபமாய் அமைதியின் உருவமாய் அன்பை பொழிபவள் லலிதை, பேரன்பை பொழிபவள் லலிதை. மனமகிழ்ச்சியை தருபவள் லலிதை, மனமகிழ்ச்சியை தருபவள் லலிதை. மலர் முகமும் கருணை விழிகளுடனும் அருளை பொழிபவள் லலிதை, பேரருணை பொழிபவள் லலிதை. மனமகிழ்ச்சியை தருபவள் லலிதை, மனமகிழ்ச்சியை தருபவள் லலிதை. அழகின் ரூபமாய் அமைதியின் உருவமாய் அன்பை பொழிபவள் லலிதை, பேரன்பை பொழிபவள் லலிதை. சிரிப்பு நிறைந்தவளாம் புன்னகை பூப்பவளாம் பக்தரின் குறை தீர்ப்பவளாம் லலிதை பக்தரின் குறை தீர்ப்பவளாம். புன் சிரிப்பு நிறைந்தவளாம் புன்னகை பூப்பவளாம் பக்தரின் குறை தீர்ப்பவளாம் லலிதை பக்தரின் குறை தீர்ப்பவளாம். மனமகிழ்ச்சியை தருபவள் லலிதை, மனமகிழ்ச்சியை தருபவள் லலிதை. அழகின் ரூபமாய் அமைதியின் உருவமாய் அன்பை பொழிபவள் லலிதை, பேரன்பை பொழிபவள் லலிதை. மனமகிழ்ச்சியை தருபவள் லலிதை, மனமகிழ்ச்சியை தருபவள் லலிதை. மங்கள ரூபிணியாய் வானின் நட்சத்திரமாய் எங்கும் ஜொலிப்பவள் லலிதை, எங்கும் ஜொலிப்பவள் லலிதை. மங்கள ரூபிணியாய் வானின் நட்சத்திரமாய் எங்கும் ஜொலிப்பவள் லலிதை, எங்கும் ஜொலிப்பவள் லலிதை. மனமகிழ்ச்சியை தருபவள் லலிதை, மனமகிழ்ச்சியை தருபவள் லலிதை. அழகின் ரூபமாய் அமைதியின் உருவமாய் அன்பை பொழிபவள் லலிதை, பேரன்பை பொழிபவள் லலிதை.
மனமகிழ்ச்சியை தருபவள் லலிதை, மனமகிழ்ச்சியை தருபவள் லலிதை. சகசிர கோட்டி நாயகியாம் நறுமணம் மிக்கவளாம் தடைகளை அகற்றுபவள் லலிதை, காரிய தடைகளை அகற்றுபவள் லலிதை. சகசிர கோட்டி நாயகியாம் நறுமணம் மிக்கவளாம் தடைகளை அகற்றுபவள் லலிதை, காரிய தடைகளை அகற்றுபவள் லலிதை. மனமகிழ்ச்சியை தருபவள் லலிதை, மனமகிழ்ச்சியை தருபவள் லலிதை. அழகின் ரூபமாய் அமைதியின் உருவமாய் அன்பை பொழிபவள் லலிதை, பேரன்பை பொழிபவள் லலிதை. மூவுலகை காப்பவளாம் தர்மத்தின் தலைவியாம் ஸ்ரீ சக்கரத்தில் அமர்ந்தவள் லலிதை, ஸ்ரீ சக்கரத்தில் அமர்ந்தவள் லலிதை. மூவுலகை காப்பவளாம் தர்மத்தின் தலைவியாம் ஸ்ரீ சக்கரத்தில் அமர்ந்தவள் லலிதை, ஸ்ரீ சக்கரத்தில் அமர்ந்தவள் லலிதை. மனமகிழ்ச்சியை தருபவள் லலிதை, மனமகிழ்ச்சியை தருபவள் லலிதை.